கூடங்குளம் அணுமின் நிலையம் அருகே கடலுக்குள் அமைக்கப்படும் பாலத்தால் ஏற்படும் கடல் சீற்றத்தில் கிராமங்கள் பெரும் பாதிப்பை எதிர்கொள்வதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கூடங்குளம் அணுமின் நிலையத்திற்கு நீர் எடுப்பதற்காக கடலில் பாலம் போடப்படுகிறது. இந்த பாலம் போடப்படுவதால் கடலின் போக்கில் மாற்றம் ஏற்பட்டு சீற்றம் அதிகரிப்பதால் கிராமங்கள் பாதிக்கப்படுவதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இடிந்தகரை மீன்பிடி துறைமுகத்தை நோக்கி கடல் ஆர்ப்பரிப்பதால் மீன்பிடி படகுகளை கடலுக்குள் எடுத்துச் செல்ல முடியவில்லை எனவும் விபத்துகளில் உயிரிழப்பு ஏற்படுவதாகவும் ஆதங்கம் தெரிவித்துள்ளனர். கடல் சீற்றத்திலிருந்து பாதுகாக்க இடிந்தகரை மீன்பிடி துறைமுகம் பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கும் தூண்டில் வளைவை நீட்டிக்குமாறும் கேட்டுக்கொண்டுள்ளனர். இதுகுறித்து பேசிய சபாநாயகர் அப்பாவு, கூடங்குளம் அணுமின் நிலையத்திற்காக பாலம் போடப்படுவதை தற்காலிகமாக நிறுத்தவும், கிராம மக்கள் பாதிக்காதவாறு பணியை முன்னெடுக்க ஆய்வை மேற்கொள்ளவும் நடவடிக்கை எடுக்க முதல்வரிடம் கோரிக்கை விடுத்திருப்பதாகவும் தெரிவித்தார்.
இந்த ஆறாயிரம் ஃபேமிலி இருக்க ஊரில் என்ன பிரச்சனைனா, கடல் தொழில் நாங்கள் போக முடியாத நிர்பந்தனைக்கு தள்ளப்படுறோம். ஏன்னா இந்த பாலம் போட போட மொத்த அலையோட பவர் ஃபோர்ஸ் மொத்தமாக இங்கே கொண்டு வந்து தள்ளுது. இப்போ ரீசெண்டாக என்னன்னா, ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னே ஒரு ஆள் போட்டு பல்ட்டியாகி இறந்துச்சு. இது தொடரும். இப்படி இந்த மாதிரி ஒன்று இது இருந்தால் தொடரும். அதுக்கு தகுந்த எங்களுக்கு இதே மாதிரி ஒரு பாலம் போட்டு எடுத்து தந்து இது பண்ணால் எங்களுக்கு தொழில் போயிட்டு வர்றதுக்கு நல்ல இதாக இருக்கும். இல்லைன்னா இந்த நாளடைவில் இந்த கடல் தொழிலும் இதாயிரும்.
கடலினுடைய போக்கு மாறி அலையில் சிக்கி பல பேர் இறந்து விட்டார்கள். முதல்வரிடம் கோரிக்கையாக வைத்திருக்கின்றேன். இந்த துறைமுக பணிகள் செய்வதால் பாதிப்பு மிக அதிகமாக இருக்கின்றது. ஆகவே அந்த பணியை தற்காலிகமாக நிறுத்திவிட்டு இந்த பகுதி மக்களுக்கு ஆய்வு செய்து ஆய்வு செய்து சரியான முறையில் இந்த கடற்கரை கிராமங்களுக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்கணுமோ, தூண்டில் வலை அமைக்கணுமோ கொடுத்துவிட்டு அதன் பின்பு அந்த பணியை தொடர வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.